சார் ஆரம்பிங்க.
ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கண்டினியூவாக நம்ம ZenMart via furniture electronic ஷோரூமில் குழுக்கள் நடத்தி கண்டினியூவாக ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வாய்ஸ் voice வரும்.
ஸோ இன்றைக்கி சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா ஈச்சம்பட்டி, அதில் பாகம் மூன்று, அதில் ஆறாவது மாத குழுக்களாக நம்ம இன்றைக்கி கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வாடிக்கையாளர் எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கிய நிபந்தனைகள்னு எல்லாமே நம்ம ஒவ்வொரு மாதமும் சொல்லக்கூடியதான் ஒவ்வொரு குழுக்களுக்கும்.
அப்படி தான் வரும், வேறு வழி இல்லை.
இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொன்ன விஷயங்களே சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வாடிக்கையாளர் வந்து ஒரு சிலர் வந்து வருத்தப்படுறீங்க. அது எதுக்காகனா சரியான நேரத்தில் வந்து நமக்கான அந்த எண்கள்லாம் பணம் வரவு வைக்கிறதுக்காக தான் அந்த நிபந்தனைகளை திரும்ப திரும்ப நம்ம வந்து பதிவு பண்ணுறோம். ஸோ அதனால் நீங்கள் அதை கவனத்தில் எடுத்துங்க.
அது என்ன ஒன்று,
இந்த திட்டத்துடைய காலகட்டம் பதினைந்து மாதங்கள்.
கேமரா இருந்தால் பிரச்சனை இல்லை.
பதினைந்து மாதம் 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 சரியாக பணம் கட்டிட்டு வருவீங்க. ப்ரைஸ் விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ரிமைனிங் கட்ட தேவையில்லை.
வீடியோ போட்டு வீடியோ போட்டு
தொடர்ச்சியாக மூன்று மாதங்கள் பணம் கட்டலை அப்படின்னா அந்த வாடிக்கையாளர் அந்த குழுக்கள்லேருந்து நீக்கப்பட்டுருவாங்க. பரிசு விழுந்த அந்த நபர் தொடர்ச்சியாக பணம் கட்ட தேவையில்லை. இந்த குழுக்களுக்கான அந்த லைவ் பார்த்தீங்கன்னா ஜென்மார்ட் வயா இந்த ஃபர்னிச்சர் எலக்ட்ரானிக் ஷோரூமுடைய குழுக்கள் ஜென்மார்ட் வயா அந்த யூடியூப் சேனலில் வந்து லைவாக நம்ம வந்து பண்ணுறோம். அது நீங்கள் லைவில் பார்த்துக்கலாம். இப்போ தொலைவில் இருக்கக்கூடியவங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர் வந்து அந்த பிரான்ச்சுக்கு வந்து நீங்கள் நேரடியாக சீட்டு நீங்கள் குழுக்கள் சீட்டு எடுத்து நீங்கள் குழுக்களையும் நீங்கள் நேரடியாக பார்த்துக்கலாம். இந்த ப்ரைஸ் வந்து இப்போ விழுந்துருச்சு அப்படின்னா எனக்கு இந்த பொருள் பிடிக்கல வேறு ஏதாவது மாற்றி தருவீங்களா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு குறைவு, கண்டிப்பாக மாற்றி தர மாட்டாங்க.
குவாலிட்டி ஏற்றுங்க, குவாலிட்டி ஏற்றுங்க. மேலே மேலே. ஆ ஆ
என்ன பொருள் விழுதோ அந்த பொருளை மட்டும்தான் நிர்வாகம் வந்து கொடுப்பாங்க. இந்த பைக் இருசக்கர வாகனம் விழக்கூடிய அந்த வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா பரிசு விழுந்துருச்சுன்னா அதுக்கான ஆர்டிஓ இன்சூரன்ஸ் அவங்க சொந்த பொறுப்புலேயே நீங்கள் வந்து பண்ணி எடுத்துக்கணும். அந்தந்த பொருள் குழுக்கள் விழக்கூடிய அந்த பரிசு பொருட்கள் அதை நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த செலவில் தான் டெலிவரி சார்ஜ் கொடுத்து நீங்கள் நீங்கள் உங்கள் பொருளை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடணும். கடைசி அந்த புத்தகம் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நூறுரூவா கிளையில் பணம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதை பெற்றுக்கலாம். சரியாக பணம் வசூல் செய்ய வரக்கூடிய அந்த டீலர் வரல அப்படின்னா அட்டையில் இருக்கக்கூடிய அந்த எண்களுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கிளைக்கு வந்தோ இல்லை ஃபோன் பண்ணி நீங்கள் தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா நிறைய வாடிக்கையாளர் வந்து பணம் கொடுத்துறீங்க அந்த அந்த டீலர்கிட்ட, அவர் சரியாக கிளைக்கு வந்து பிரான்ச்சுக்கு வந்து வரவு வைக்காமல் இருக்காங்க. வரவு வைக்காத சீட்டுக்கு குழுக்கள் விழுந்து ப்ரைஸ் அறிவிக்கிறோம். அந்த குழுக்கள் விழுதுன்னா பணம் கட்டாதனால அந்த ப்ரைஸ் தரமாட்டாங்க. அதனால் நேரடியாக வந்து நீங்கள் இந்த குழுக்களில் அந்த பணம் கட்டியிருக்காங்கன்னு பார்த்துங்க. நிறையா வாடிக்கையாளர் விழுந்த ஏரியாவுக்கே தான் ப்ரைஸ் எல்லாம் விழுது.
நெட்டு இல்லையா?
திரும்ப திரும்ப எனக்கு விழ மாட்டேது, எங்கள் ஊருக்கு விழ மாட்டேது, நான் எடுத்த அந்த சீட்டுக்கெல்லாம் விழ மாட்டேதுன்னு கேட்குறாங்க. ஸோ எல்லாருடைய எல்லாருடைய சீட்டுமே பக்கெட்டில் தான் இருக்குது. வாடிக்கையாளர் எல்லாருடைய சீட்டுமே பக்கெட்டில் தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக இந்த பிரான்ச்சுக்கு வந்துமே கூட நீங்கள் சீட்டை எண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் எந்த ஒரு சந்தேகம் உங்களுக்கு வேணாம். இப்போ நம்ம வந்து இப்போ பாகம் மூன்று ஆறாவது மாத குழுக்கள் அதனுடைய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று கிராம் தங்க மோதிரம் இரண்டு நபர்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை வாங்க போகிற அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ பாகம் மூன்று ஆறாவது மாத குலுக்கல் மூன்று கிராம் தங்க மோதிரத்தினுடைய முதல் அதிர்ஷ்டசாலி, இரண்டு நபரில் முதல் அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்ப்போம்.
எல்லா டைமும் கேட்காங்களா?
ஸோ எல்லாருமே பரபரப்பாக காத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க எடுங்க எடுங்க மேடம். மேடம் ரகசியமாக எடுத்து கொடுத்துருக்காங்க, இது யாருக்குன்னு தெரியலையே. ஏ பதிமூன்று பதினாலு, ஏ பதிமூன்று பதினான்கு, ஏ பதிமூன்று பதினான்கு, ஏ பதிமூன்று பதினான்கு எம் தெய்வானை தஞ்சாவூர். இவங்க சரியாக ஆறு மாதமும் பணம் கட்டி முதல் அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஏ பதிமூன்று பதினாலு தெய்வானை தஞ்சாவூர், வாழ்த்துக்கள். அடுத்து மூன்று கிராம் தங்க மோதிரத்தினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்ப்போம். எடுங்க மேடம். ஏ பத்து எழுபது, ஏ பத்து எழுபது, ஏ பத்து எழுபது. ஓ, இந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத ஏ பத்து எழுபது. இந்த அதிர்ஷ்டமான எண்கள் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகாமல் இருக்குது. ஸோ இந்த எண் வேணுங்கக்கூடிய நபர்கள் வந்து நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். ஏ பத்து எழுபது. சரி, எடுத்து அடுத்த இரண்டாவது அந்த அதிர்ஷ்டசாலி யாருக்கு காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்ப்போம். எடுங்க வாங்க. ஆ எடுங்க. நன்றி நன்றி. ஏ பதினொன்று முப்பத்தி எட்டு, ஏ பதினொன்று முப்பத்தி எட்டு. ஓ, இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகாமல் இருக்குது. ஸோ இந்த அதிர்ஷ்டம் வேறு ஒரு நபருக்கு வந்து அடுத்ததாக கன்வெர்ட் ஆகுது. இந்த நம்பர் வேறு யாருக்கு வேணுமோ நீங்கள் லாக் பண்ணிக்கலாம்.
போடாத இருப்பாங்க காசு. முதல்ல சேர்ந்துருப்பாங்க, இடையில கட்டாத இருப்பாங்க.
ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த இரண்டாவது நபர் எடுங்க மேடம். ஏ பதிமூன்று ஐம்பத்தி ஒன்று, ஏ பதிமூணு ஐம்பத்தி ஒன்று,
கேட்பாங்க.
ஏ பதிமூணு ஐம்பத்தி ஒன்று ஆர் சோமசுந்தரம் தஞ்சாவூர். சரியாக ஆறு மாதமும் பணம் கட்டி இரண்டாவது நபராக செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஏ பதிமூன்று பதினைந்து சோமசுந்தரம் தஞ்சாவூர், ஏ பதிமூன்று ஐம்பத்தி ஒன்று, வாழ்த்துக்கள்.
ஐம்பத்தொன்று ஐம்பத்தொன்று பதிமூணு ஐம்பத்தொன்று.
சார் கூப்பிடுறேன்.
அடுத்ததாக அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ கண்டினியூவாக பார்த்துருப்பீங்க, இது போல் ஃபில் ஆகாத நம்பர் வந்து இருக்குது. ஸோ அது வேணுங்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ சரியான நபர் வந்து சரியான நேரத்தில் வந்து அந்த பிரான்ச் வந்து பணம் கட்டி எல்லா நபருக்குமே பரிசு விழா மாதிரியான அந்த குழுக்கள் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. ஸோ எல்லாருக்குமே பரிசு நிச்சயம். சரியான நேரத்தில் பணம் கட்டிட்டீங்கன்னா எல்லாருக்குமே பரிசு உண்டு. அடுத்த குழுக்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய குழுக்களுக்கு சரியாக பத்தரை மணிக்கு வந்து தொடங்கிடுவோம். இப்போ இது போல் பதினோரு மணி பதினொன்றரை வரைக்குமே பணம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரியான ஜிபே ஃபோன்பே ஜிபே ஃபோன்பேயில் பண்ணக்கூடிய அந்த வாடிக்கையாளர் சரியாக பணம் வரவா இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா இப்போ பதினொன்றுலேருந்து பதினைந்து தேதிக்குள்ளே சரியான நேரத்தில் இந்த பணத்தை கட்ட பார்த்துடுங்க. இருபத்தி ஒன்று வரைக்கும் நீங்கள் கண்டினியூவாக வச்சுக்கிட்டே வந்தோம்னா இங்கே சரியான நேரத்தில் வர வைக்க முடியாது. ஸோ அடுத்த குழுக்களுக்கு இது போன்ற அந்த ஸ்ட்ரகிள் இல்லாமல் கொஞ்சம் பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.